V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் கொஞ்சம் ஒரு வருத்தமான செய்தி, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சில பாடம், வாழ்க்கை உணர்த்தும் பாடம், அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது இந்த காவல்துறை பணியில் சேருவதற்கு ஆர்வமாக இருப்பவர்கள், இப்போதைக்கு புதிதாக சேர்ந்திருக்கக்கூடிய அந்த டைரக்ட் எஸ்ஐஸ், அந்த போலீஸ் லெவலில் இருக்கக்கூடியவங்க, அது என்ன லெவலில் இருந்தாலும் சரி, ஆனால் அந்த காவல்துறை பணியில் இருக்கக்கூடியவர்கள் அவசியம் தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம். அதாவது Chennai Pattinapakkam Rohini garden police quarters, இதில் இப்போ அந்த கடந்த மூணு நாளில் ஒரு ரெண்டு பேர் வந்து தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு டிராஃபிக் போலீஸ் ஜாவித் அலி, அவர் ஏதோ குடும்ப பிரச்சனை அப்படின்னாங்க. ஆனால் அப்புறம் அது கூட விட்டேன், அவன் கொஞ்சம் கூடுதலாக தகவல் கேட்கல, சரி நார்மலாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தோம்னா நேற்றைக்கு ஒரு டைரக்ட் எஸ்ஐ விசாரித்தேன், டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் பேட்ச் அப்படின்னாங்க. அவர் வந்து அங்கே சென்னை சிட்டி எஸ்பிசிஐடியில் இருக்கக்கூடியவர் ஜான் ஆல்பர்ட். ஆனால் ரொம்ப ஒரு கொஞ்சம் வயசு, ஒரு முப்பத்தி மூணு வயசு நம்ம. திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் இருக்குது. அவர் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிறார். ஆனால் அவர் வந்து அந்த சூசைடு நோட்டு கைப்பற்றியிருக்காங்க. ஒரு அஞ்சு பக்கம் ஒன்று, ஏழு பக்கம் ஒன்று, டோட்டலாக ஒரு பன்னெண்டு பக்கத்துக்கு எழுதியிருக்கிறார். நல்லாவே நிதானமாக எழுதியிருக்கிறார். பன்னெண்டு பக்கம் சூசைடு நோட்டு எழுதுறதுன்னா நல்லா நிதானமாக நல்ல மனநிலையிலிருந்து தான் எழுதியிருக்கிறார். அதில் அவர் மெயினாக என்ன சொல்கிறாருன்னா, அவர் திருமணமான நாளில் இருந்தே அவருடைய மனைவி மற்றும் மனைவி சார்ந்த அவர்கள் தரப்பு உறவினர்கள் இவருக்கு வந்து ஏதோ ஒரு தகாத உறவு இருந்ததாக இவரை தொடர்ந்து சொல்லி வந்ததாகவும், அதன் காரணத்தினால இவருக்கு ஒரு பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டதாகவும், அந்த மன உளைச்சலுக்கு வந்து தீர்வாக அந்த மன உளைச்சலை தவிர்ப்பதற்காக இவர் ஆன்லைன் சூதாட்டத்தில் போய் ஈடுபட்டதாகவும், அந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் ஏகப்பட்ட பணத்தை இழந்து அது ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானதுனாலையும், இனிமேல் வந்து தினம் தினம் இந்த மாதிரி சாக முடியாது, அதனால் நான் மண்ணை விட்டு போயிடுறேன், என்னால் ஒரு வீர மரணம் அடைய முடியலை அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது. அதன் காரணத்தினாலேயே யூனிஃபார்முடைய நான் வந்து ஒரு கோழை மரணமாக இல்லாமல் இந்த யூனிஃபார்மோடையே நான் சாகிறேன், என்னுடைய பெற்றோர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தாய் தந்தையர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னுடைய மரணத்தை ஏற்றுக்குங்க. அப்புறம் வந்து என்னுடைய மரணத்துக்கு முக்கியமாக என்னுடைய மனைவி, மாமனார், மாமியார் இவங்க தான் முக்கியமான காரணம். பணம்லாம் ஒரு பொருட்டல்ல, நல்ல குணம்தான் வேணும். அப்புறம் அந்த என்னுடைய பாடியை வந்து தாய் தந்தையிட்ட ஒப்படைச்சிருங்க. முக்கியமாக வந்து மனைவி, மாமனார், மாமியார் என்னுடைய இறுதிச் சடங்குக்கு கூட வரக்கூடாது. அவங்க வராமல் இருந்தால் தான் என்னுடைய ஆன்மா சாந்தி அடையும். பிள்ளைகளை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரெண்டு பெ பெண் குழந்தைகள். அதனால் மகள்களை மிஸ்யூடாக செல்லலாம் அப்படின்ற மாதிரி அந்த வருத்தத்தை இது பண்ணி கொட்டியிருக்கிறார். இப்போ இறந்துட்டார். ஆனால் அந்த பொதுவாக நம்மளுடைய ஒரு பழக்கம் இருக்குல்ல, நம்மளுடைய பண்பாடு, இறந்தவர்களை வந்து அதிகம் விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு. இதில் நான் விமர்சிக்கிறதுக்காக இதில் நான் சொல்லலை. பட்டு இருந்தாலும் நம்ம இந்த துறை சார்ந்த மக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் இருக்குது. இவர் தனிப்பட்டு எனக்கு ஜான் ஆல்பர்ட்டை வந்து விமர்சிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. ஆனால் ஒரு துறை சார்ந்து இதில் வருவதற்கு ஆர்வமாக இருக்கக்கூடியவர்கள், இதில் வந்து கடும் பணி ஆற்றி கொண்டிருப்பவர்கள், அவர்களுக்கும் மன உளைச்சல் இருக்கும், அவர்களுக்கும் குடும்ப பிரச்சனை இருக்கும், அவர்களுக்கும் சில பிரச்சனைகள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த நிலையில் வந்து அவர்களுக்கு சொல்ல வேண்டிய தகவலுக்காக சொல்கிறேன். இப்போ இவர் முப்பத்தி மூணு வயசில் இவர் பாட்டுக்கு சூசைட் கமிட் பண்ணிட்டு போயிட்டார், இறந்து போயிட்டார். ரெண்டு பொம்பளை பிள்ளைய இந்த ஒய்ஃபு நெருக்கடி ஆக்கி விட்டு போயிட்டார். ரொம்ப நல்ல மனுஷன் மாதிரி சூசைட் நோட்டில் வந்து பொண்டாட்டி, மனைவி, மாமியார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா முதல்ல வந்து உனக்கு ஒரு த தகாத உறவு, தவறான உறவு இருக்குது அப்படின்னா அதை இல்லைன்னு தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு உன்னை சேர்ந்தது. ஏன்னா அதை நீ என்ன தெளிவுபடுத்துறதுக்கு எடுத்துக்கிட்டால், அப்படி இல்லாமல் இந்த தகாத உறவு, அந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்பு அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் அது ஒரு வெளிச்சத்துக்கு வராது. ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு ஒரு ஒரு சஸ்பீசியன் இருந்துச்சுன்னா நீ அதை தெளிவுபடுத்தி இருந்திருக்கணும். அதுக்கு இது தீர்வு கிடையாது. அப்புறம் வந்து என்ன சொல்கிறேன்னா, அதில் அவங்க கொடுத்த டார்ச்சருக்கு ஆன்லைன் ரம்மிக்கு போனானா இது வந்து ஒரு எப்படி ஒரு லேம் எக்ஸ்கியூஸ்ன்னு பார்த்துக்குங்க. ஆன்லைன் சூதாட்டத்துக்கு ஆன்லைன் சூதாட்டத்தை பற்றி அரசு அப்பைக்கப்ப வந்து தகவல் சொல்லுது, அரசே பேன் பண்ணுது. அந்த ஆன்லைன் சூதாட்டக்காரர்கள் வந்து நீதிமன்றத்தில் போய் அந்த தடையை உடச்சி மறுபடியும் வந்து கொண்டு வந்துடுறாங்க. திரும்ப திரும்ப விளையாட வேணாம் அப்படின்னு சொல்லி பல வகையில் அதற்கான அவேர்னஸ் டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது. அது ஒரு சாதாரண மக்கள் அதில் போய் பணத்தை இழந்துடுறாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த ஆன்லைன் சூதாட்டம் யாருக்கிட்ட விளையாடுறோம்னு கூட இந்த பக்கம் பணத்தை இழக்கிறவனுக்கு தெரியாது. ஏதோ பேய் பிசாசுக்கிட்ட இருந்து விளையாண்டு அவங்ககிட்ட பணத்தை இழந்தது மாதிரி. இப்போ நார்மலாக நம்ம இந்த கிராமத்தில் அந்த சவுக்கையில் விளையாடுறவன், அந்த புளிய மரத்தடிக்கிட்ட விளையாடுறவன்ட்ட கூட ஒருத்தன் சீட்டு விளையாடுறவன் பெரிய கில்லாடி ஒருத்தன் இருப்பான். அவன் வந்தானா எல்லா காசையும் கூட அடிச்சுட்டு போயிடுவான். அவன் எந்த சீட்டு விளையாண்டாலும் சரி, ரம்மி விளையாண்டாலும் சரி, வெட்டு விளையாண்டாலும் சரி, ரொம்ப திறமையாக யாருக்கிட்ட தோக்குறோம்ன்றதாச்சும் அவனுக்கு தெரியும் கண்ணு முன்னாடி. இந்த ரம்மி, ஆன்லைன் ரம்மி இருக்கே, இவன் எவன்கிட்ட காசு விடுறானே தெரியாது. என்னன்னா உங்களை திரும்ப திரும்ப அந்த அட்வர்டைஸ் கொடுத்து உள்ளே இழுக்கிறான் பார்த்தீங்களா? போனோன்னே ஒரு ரெண்டு மூணு வட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரம் நாலாயிரம் உங்கள் அக்கௌண்ட்டில் ஏறும். அதுதான் அவன் போடுற வலை. ஆனால் அந்த தூண்டிலில் சிக்கினீங்கன்னா அப்புறம் எப்படி தான் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே இருபது லட்சம் முப்பது லட்சம் பர்டிகுலராக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவர்கள், இந்த கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள், இந்த எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு, இந்த லெவலில் இருக்கக்கூடியவங்க இப்போ சமீபமாக பரவலாக இது இழந்துக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப வெக்கமாக இல்லை, வேதனையாக இல்லையான்னு கேட்க மாட்டேன், ரொம்ப வெக்கமாக இல்லை. மற்றவனுக்கு ரோல் மாடலாக இருக்கிறதாயா போலீஸு. மற்ற சிவிலியன்ஸுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சில அனுபவ அறிவு இருக்காது, சில விஷயங்கள் பற்றி அவர்களுக்கு வந்து பரிச்சயம் இருக்காது. அவர்களுக்கு ரோ ரோல் மாடலாக இருக்கிறவன் தான் போலீஸ். அது என்ன ரேங்கில் இருந்தாலும் சரி, நீ ஒரு இடத்துல போய் நின்னேன்னா, ஒரு பாதுகாப்புக்கு நிற்கிறேன்னா சரி, பத்து பேர் நூறு பேர் உன்னை ஆள் பார்க்கும், அந்த கண் உன்னை பார்க்க. அங்கே நின்று பீடி குடிச்சிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அது கெட்டு போகும். ஆனால் டெக்கோரம் போயிடும், அந்த இடத்துலையே போலீஸ் டிக்னிட்டி போயிடும். அப்போது ஒவ்வொரு இடத்துலையும் நிற்கிறதுலேருந்து, நடக்கிறதுலேருந்து, நம்மளுடைய நடவடிக்கையிலேருந்து, நம்மளுடைய செயல்பாடுலேருந்து, ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல் கட்ட நீதிபதி மாதிரி இங்கே காவல் நிலையத்துக்கு தான் வர்றாங்க. காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி தான், அதுவும் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர், அவர் ஒரு முதல் கட்ட நீதிபதி மாதிரி அவர் தான் தீர்வு சொல்கிறாரு. குடும்ப பிரச்சனை, சின்ன சின்ன விஷயங்கள், குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரனோட இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், சின்ன சின்ன அடிதடியாக இருக்கட்டும், உறவினர்களுக்குள்ளே இருக்கட்டும், ஒரு வரதட்சணை பிரச்சனையாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து எடுத்தோன்னே எஃப்ஐஆர் போட்டு எடுத்தோன்னே எல்லாம் கோர்ட்டுக்கு போயிட மாட்டான். ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு சிஎஸ்ஆர் போட்டு நம்ம விசாரிக்கிறோம் பார்த்தீங்களா? அப்பயே வந்து ஒரு நீதிபதி ஸ்தானத்தில் இருந்து தான் சொல்கிறோம். அப்போ எவ்வளோ முக்கிய பொறுப்பு வாய்ந்த ஒரு பதவி பார்த்துக்குங்க இந்த எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் அப்படின்னு. அதில் இருக்கக்கூடியவன் ரோல் மாடலாக இருக்கணும். நீ வந்து இப்படி போய் இருந்தேன்னா இது கேவலமாக இல்லை. என்னமோ ஆன்லைனில் போய் காசை விட்டேன், அதில் வந்து இருக்க முடியலை அப்படின்னு ஏன் மரணத்துக்கு இவங்க தான் காரணம்னு சொல்லி சொல்கிறது வெக்கக்கேடான விஷயம் இல்லை. அதனால் இந்த இந்த மரணத்துக்காக தனிப்பட்ட முறையில் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஒரு ஆள் இறந்து போனார், ரொம்ப மிகுந்த வருத்தத்துக்குரியது. ஏன்னா ஆனால் அவனுடைய செயல்பாடு பூரா பாருங்களேன், அவருக்கு ஒரு தகாத உறவு இருந்துச்சான், அதையே சொல்லி சொல்லி குத்தி காமிச்சாங்களாம், அதனால இவருக்கு மன வருத்தம் ஏற்பட்டுச்சான், அதனால் இவர் போயிட்டாராம், ஆன்லைனில் போய் விளையாண்டு கடன் ஆகி போயிட்டாராம், அதனால் பொண்டாட்டி மா மாமனார் மனைவி இவங்க தான் காரணமாக பிள்ளைகளுக்கு வந்து ஐ மிஸ் மிஸ்யூடா செல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாராம். ஒரு வந்து இது வந்து அவருக்கான தகுதியா? இந்த ப பதவி இந்த இதுக்கு கிடச்சிருக்கிறதுனால அவங்க பேரண்ட் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க, மகன் எஸ்ஐ ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி. உனக்கு எஸ்ஐக்கு பொண்ணு கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி இந்த மாமனார் மாமியார் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. என்ன சும்மாவா கட்டி கொடுத்துருப்பாங்க? ஆ அதுக்கான இது ஒரு தகுதியோட ஒரு நல்ல வரதட்சணையோட ஒரு நல்ல நகை நட்டு சீர்சனத்தையோட கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்கல்ல. இத்தனை விட்டு எம்பாடு போயிட்டான் பாருங்க. அப்போ எப்படி ஒரு கோல பசங்களாக இருக்காங்க பார்த்துக்குங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இதில் இந்த ஆஸ்பிரன்ஸு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. நான் என்ன பதிவு போட்டாலும் அடுத்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி அந்த கேட்குறதுலேயே இருப்பீங்க. ஆனால் உங்கள் ஆர்வம் குறித்து என்னுடைய மகிழ்ச்சி ஒரு பக்கம். ஆனாலும் மன மனதளவில் நீ என்னமோ வந்து ஒரு டிகிரி முடிச்சிட்டா எஸ்ஐக்கு தகுதி, ஆனால் உயரமாக இருந்துட்டா சரி யூனிஃபார்முக்கு தகுதின்னு நினச்சிக்கிட்டு இருக்க. அது கிடையாதுப்பா தகுதியை. அதெல்லாம் சும்மா இந்த சினிமா போலீஸ் மாதிரி நிற்கிறதுக்கு வேணா தகுதி, அது கிடையாது தகுதியை. உளவியலாக வந்து உன்னுடைய மனம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், புத்தி தெளிவாக இருக்கணும். இதுதான் போலீஸுக்கான தகுதி. ஆனால் போலீஸுக்கு உடலும் நீ வந்து க கயிறு ஏறுறதும் தப்புறதும் அப்படின்றது சாதாரணமாக இருபத்தஞ்சி வயசு பையன் செய்ய மாட்டானா, இதெல்லாம் சாதாரணமாக செய்வானுங்க. ஆனால் அது வந்து இதை தாண்டின தகுதி என்னன்னா, எந்த கட்டத்திலையும் உனக்கான புத்தி புத்தி தடுமாற்றம் இல்லாமல், மனம் தடுமாற்றம் இல்லாமல், எதன எதற்கும் மயங்காமல் அப்படின்ற ஒரு ஸ்திரத்தன்மையோட இன்னும் போக போக. ஆனால் அடுத்தடுத்த பதிவுகளில் போடுறேன். என்ன சொல்கிறாப்புல, அந்த அடக்கத்துக்கு வந்து மனைவி, மாமனார், மாமியார் இவங்க வந்துடக்கூடாதான், வந்துட்டால் ஆன்மா சாந்தி அடையாதான். ஆன்மாவை பற்றி பேசுகிறதுக்கெலாம் உனக்கெலாம் என்னப்பா தகுதி இருக்குது? தற்கொலை பண்ணிக்கிறத உன் ஆன்மா சாந்தியை பற்றி பேசுகிற. பொண்டாட்டி ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை தெருவில் விட்டு போகிற, குடும்பத்தை பற்றியான எந்த அக்கறையும் இல்லை. இதில் இவர் ஆன்மா சாந்தி அடையணுமா? யார் செத்தவனுக்கு ஆன்மா சாந்தி அடையணுமா? உயிரோடு இருக்கிறவனை தெருவில் விட்டு போவானா? அதனால் எப்படி இருக்காங்க பார்த்துக்குங்க. அதை உங்களுக்கு சொல்லணும் போல் இருந்துச்சு. ஆனால் இது வந்து அந்த ஓரளவுக்கு வந்து இது மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் வந்து ஒரு பயந்த சுபாவமாக இருக்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. பை நேச்சர், பை பெர்த்லேயே அந்த மாதிரி. அப்படி ஆட்கள்லாம் இந்த துறை தேர்ந்தெடுக்கக்கூடாதுப்பா. இதுக்கெல்லாம் வ வந்தீங்கன்னா இது மாதிரியானது வரும். ஏன்னா இது குடும்பத்தை சமாளிக்கணும், பப்ளிக் சமாளிக்கணும், உயர் அதிகாரிகளை சமாளிக்கணும், சட்டம் தெரிஞ்சிருக்கணும், ஆனால் வர்றவனுக்கு எப்படி பேசணுன்றது தெரிஞ்சிருக்கணும், இது எல்லாம் இருக்கணும். இது இது எல்லாம் வந்து எந்த தவறான பழக்கத்துக்கு ஆளாயிடக்கூடாது. அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறது உனக்கு கை கொடுக்கும். ஆனால் இந்த நிலையில் நீ ஆன்லைனில் விடுறான். இப்பயும் கூட எனக்கு தெரிஞ்சு ஆன்லைனில் பணம் விட்டு இன்னும் இந்த இந்த பையன் மாதிரி அலாமிங்க வெளியே வரல, தற்கொலை பண்ணலை. ஆனால் மனதுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருக்கக்கூடியவே, மனதுக்குள்ளேயே வந்து மிகப்பெரிய மன உளைச்சலை சந்திச்சுக்கிட்டு வேலையும் பார்க்க முடியாமல் அழுதுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு இருபது பேர் பர்டிகுலராக தெரியும், டைரக்ட் எஸ்ஐஸு. ஆனால் அதனால் வந்து ஏதோ இது மாதிரியான முடிவுக்கு போயிடாதீங்க, சமாளிக்கணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் நேரடியாக ஆன்லைனுக்கு போயிருக்கிறதுன்ற விஷயமே செஞ்சுருக்கக்கூடாது. ஆனால் அப்புறம் போயிட்டோமா அதுக்குள்ளே வந்து சமாளிக்கணும். சொல்லணும் போல் இருந்துச்சு. அதை பற்றி பேசணும்னா அடுத்தடுத்த பதிவுகளில் பேசுவோம். நான் இந்த சட்டத்தை பற்றி சொல்லணும் அடுக்க அதற்கு அடுத்த பதிவில். ஆனால் இது முக்கியமாக வந்து இந்த ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வருது பாருங்கள். அதுவும் வந்து இந்த ஆல் டைரக்ட் எஸ்ஐஸ் தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு இது, அதுக்கு தான் சொல்லணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே இது வந்துருச்சு. அதனால் நம்மளுடைய சேனல் இன்னமும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் சந்திப்போம். வணக்கம்.